ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே, சரி, இன்னைக்கு முரளி வாசிக்கலாம் சிஸ்டர்.
ஓகே. 10/6/2025 காலை முரளி மதுபன்.
ம். ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இன்றைக்கு பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து அனைவருக்கும் சுகத்தை கொடுக்க வேண்டும்.
ம். ம். ம்.
உயர்வானவராகி பிறரையும் உயர்வானவராக ஆக்குவதற்காக உங்களுக்கு உயர்ந்த வழி கிடைக்கிறது அப்படின்னு.
ம். நீங்க ஸ்ரீமத் படி நடக்கணும். நீங்க ஸ்ரீமத் படி நடக்கிறதன் மூலமா அடுத்தவங்களுக்கும் சுகம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீமத் படி நடக்கிறீங்க, அதன் மூலமா மற்றவர்களுக்கும் சுகம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் உயர்வானவர்களா ஆகணும். நீங்க உயர்வானவர்களா ஆகி மற்றவர்களையும் உயர்வானவர்களா ஆக்குவதற்கான அந்த சேவை செய்யணும். அதற்கு தான் உங்களுக்கு இந்த உயர்ந்த வழி ஸ்ரீமத் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்கிறாங்க, இரக்க மனமுள்ள குழந்தைகளின் உள்ளத்தில் என்ன அலை வீசுகிறது, அவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
ம். ம். ம்.
அதற்கு பாபா பதில் சொல்றாங்க, இரக்க மனமுள்ள குழந்தைகளின் மனம் நாடுகிறது.
ம். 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 ம்.
நாம் கிராமம் கிராமமாக சென்று சேவை செய்வோம்.
ம். ம்.
இன்றைய நாட்களில் பாவம் அவர்கள் துக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர்.
ம்.
அவர்களிடம் சென்று மகிழ்ச்சியான செய்தி சொல்வோம்.
ம்.
உலகில் தூய்மை, சுகம் மற்றும் அமைதியின் தெய்வீக சுயராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இது அதே மகாபாரத சண்டை.
ம்.
அந்த சமயம் தந்தையும் இருந்தார், இப்போதும் கூட தந்தை வந்துள்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். இரக்க மனம் உள்ள குழந்தைகளுக்கு எப்பவும் கிராமம் கிராமமா போய் நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே மொத்தமாவே முழு உலகமே துக்கமா இருக்குது. அதான் எல்லாரும் துக்கமானவர்களா இருக்காங்களே அப்படிங்கிற அந்த இரக்க மனம் உள்ள குழந்தைங்க நம்ம கிராமம் கிராமமா போய் சேவை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோட இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்ப இந்த உலகத்துல தந்தை வந்திருக்காரு. இப்ப தூய்மை, சுகம் மற்றும் சாந்தி, இந்த அமைதிக்கான சுயராஜ்யம் இப்ப ஸ்தாபனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அந்த இரக்க மனம் உள்ள குழந்தைங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அதே மகாபாரத சண்டையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படி போன கல்பத்துல இதே போல அந்த மகாபாரத சண்டை நடக்கும் போது தந்தை இருந்தாரோ அதே போல இந்த கல்பமும் தந்தை இந்த சண்டை நடக்கும் போது வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்றார். அதாவது இந்த பழைய உலகம் விநாசமாக போகுது இல்லையா, புது உலகம் அந்த ராஜ்யம் வரப்போகுது இல்லையா, கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் வரப்போகுது இல்லையா, அதான் பாபா அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
அதே துவாபர யுகத்துல மகாபாரத கதைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு யாதவர்கள் அவங்க குலத்தை அவங்களே அழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. அப்படின்னா அதெல்லாம் இதனுடைய நிழல் அப்படி ரூபமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. பாண்டவர்கள்னு சொல்றது யாரை சொல்றாரு பாப்பா? நம்மள சொல்றார். நீங்க தான் உலகத்துக்கே வழிகாட்டிகளா இருக்கீங்க பாண்டவர்கள் அப்படின்னு சொல்றார்.
ம். ம்.
கௌரவர்கள் அப்படிங்கிறது ஞானம் இல்லாதவர்கள்.
ம்.
பாண்டவர்களை அன்பு புத்தி உடையவர்கள்னு சொல்லுவாரு, கௌரவர்களை அன்பற்ற புத்தி உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அன்புள்ள புத்தி உடையவர்கள் பாண்டவர்கள். நம்ம அன்பற்றவர்கள் அப்படிங்கிறவங்க அஞ்ஞானத்துல இருக்கவங்க, தந்தையின் அறிமுகம் இல்லாதவர்கள், தந்தைக்கு அருகாமையில வராதவர்களை தான் அன்பற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவார். அன்பானவர்கள் நாம. அப்ப விநாச காலத்துல அன்பு புத்தி உடையவர்களும் இருக்காங்க, விநாச காலத்துல விபரீத புத்தி உடையவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதைத்தான் அந்த கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு உதாரணமா சொல்லுவார். அப்புறம் யாதவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து இந்த சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தானே இறுதி நேரத்துல அணுகுண்டு ஏவுகணையெல்லாம் விட்டு இந்த பழைய உலகத்தை விநாசம் செய்யறதுக்கான ஒரு காரியம் செய்வாங்க.
ம்.
அதைத்தான் சாஸ்திரத்துல எப்படி எழுதியிருக்காங்க அந்த மகாபாரத கதையில அப்படின்னா,
ம்.
யாதவர் குலத்துல கிருஷ்ணர் இருப்பாரு. அந்த கிருஷ்ணருடைய மகனுடைய வயிற்றுல இருந்து ஒரு உலக்க பிறந்துச்சு. அந்த உலக்கையின் மூலமா இந்த முழு உலகமே, அந்த குலமே, அந்த யாதவ குலமே விநாசமாச்சு, அந்த குலமே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது மாதிரி அந்த கதையில எழுதி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த உலக்கை அப்படிங்கறது பாபா சொல்லுவார்னா, அந்த ஏவுகணை அணுகுண்டு இருக்குது இல்லையா, அது அதன் மூலமா தான் இந்த முழு உலகமும் விநாசமாகும் அப்படிங்கிறதுக்காக அங்க ஒரு சாஸ்திரத்துல ஒரு குறிப்பா குறிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ஆ.
அதை பாபா இங்க நமக்கு விளக்கமா சொல்றாரு. சரி, Okay sister.
சரி. ம்.
தாரணைக்கான முக்கிய சாரம்.
தாரணைக்கான படிக்கவா?
ம்
ஓகே. தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்
முதல் பாயிண்ட்ல, நாம் ஈஸ்வரிய வாரிசுகள்.
ம்
நாம் உயர்ந்த வழிப்படி நடக்க வேண்டும் என்ற நிச்சயத்தில் எப்போதும் இருக்க வேண்டும்.
ம் ம்
அனைவருக்கும் சுகத்திற்கான வழியை காட்ட வேண்டும்.
ம் அதான் நம்ம எப்பவுமே ஸ்ரீமத் படி நடக்கணும், அனைவருக்கும் அந்த சுகம் கொடுக்கணும். எப்பவுமே நம்ம ஸ்ரீமத் படி நடந்தே ஆகணும் அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க ஈஸ்வரனுடைய வாரிசுகள், ஈஸ்வரனுடைய நேரடி வாரிசுகள் அப்படிங்கிற அந்த போதையில இருக்கணும். இப்ப ஈஸ்வரனுடைய வாரிசா இருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்ரீமத் படி தான் நடக்கணும். நம்ம ஸ்ரீமத் படி நடக்கும் போதுதான் மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடிய காரியம் செய்வோம் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல, நாம் நல்ல குழந்தைகளாகி தந்தை மீது பலியாக வேண்டும்.
ம் ம்
தந்தையின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும்.
ம்
பாப்தாதா பணிவு மிக்கவராகவும் அகங்காரமற்றவராகவும் இருப்பது போல தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும்.
ம் ம் எப்பவும் தந்தைக்கு பலியாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தந்தைக்கு அர்ப்பணமாகிறது. எப்படி ஒரு வெட்டுக்கிளி விளக்க பார்த்து ஓடி வந்து பலியாயிருது இல்லையா?
ம்.
ஒரு விளக்க கொளுத்தி வச்சிருக்கோம், ஜோதி எரியுது அப்படின்னா விட்டில் பூச்சி என்ன செய்யும்? அந்த விளக்க பார்த்து ஓடி வந்து தன்னையே பலியா கொடுத்துரும் இல்லையா? அது போல தந்தைக்கு நீங்க முழுமையா அர்ப்பணமாகணும், தந்தை கிட்ட முழுமையா டோட்டல் சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சில விட்டில் பூச்சி என்ன செய்யும்?
ம்.
அந்த விளக்க அப்படியே ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடும், பலியாகாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க எப்பவும் அந்த விட்டில் பூச்சி எப்படி விளக்க பார்த்து ஓடி வந்து பலியாகுதோ அதே போல தந்தையினால ஈர்க்கப்பட்டு தந்தை கிட்ட பலியாகணும் அப்படின்னு சொல்றார். பலியாகிறது என்னன்னா தந்தைக்கு சமமாகிறது. தந்தையினுடைய ஒரே சுப ஆசை என்னன்னா குழந்தைகள் எனக்கு சமமா மாறணும் அப்படிங்கறதான் பாபாவுடைய ஒரே ஆசை. அந்த ஆசையை நீங்க பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
தந்தையினுடைய அன்புக்கு ரிட்டர்ன் என்ன கொடுப்பீங்க? நீங்க எனக்கு சமமா மாறுங்க, அதுதான் நீங்க எனக்கு கொடுக்குற ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாரு. அதான் சொல்லியிருக்காங்க, பாப்தாதாவினுடைய ஆசையை நிறைவேற்றணும். பாப்தாதா எப்ப எப்படியும் எப்படி இருக்காங்க? பணிவானவராகவும் அகங்காரமற்றவராகவும் இருக்காங்க இல்லையா? அதே போல நீங்களும் பணிவானவராகவும் இருக்கணும், அகங்காரமற்றவராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா எவ்வளவு அகங்காரமற்றவரா இருக்காரு சிவபாபாவே. குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் வந்து சலாம் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா குழந்தைங்க டபுள் மாலிக்கா இருக்கீங்க.
ம்.
நான் பாருங்க சிங்கிள் மாலிக் தான். நான் வெறும் பரந்தாமத்துக்கு மட்டும்தான் எஜமானனா இருக்கேன்.
ம்.
நீங்க யாரா இருக்கீங்க?
ம்.
பரந்தாமத்துக்கும் நீங்க எஜமானர்களா இருக்கீங்க, இந்த உலகத்துக்கு கூட, அதாவது சொர்க்கத்துக்கு கூட நீங்க எஜமானர்களா இருக்கீங்க இல்லையா?
ம். ம்.
அப்ப நான் சிங்கிள் மாலிக் தான், நீங்க டபுள் மாலிக்னு நம்மளதான் பெருமையா சொல்றாரு அப்பா.
ம். ம்.
அவர் எப்படி பணிவானவராகவும் அகங்காரமற்றவராகவும் இருக்காரோ அதே போல குழந்தைகளும் பணிவானவராகவும் அகங்காரமற்றவராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. Okay sister.
ம். இன்றைய வரதானம், சுய முன்னேற்றம் மூலம் சேவையில் முன்னேற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆவீர்களாக.
ம். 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 ம்.
சுய முன்னேற்றம் சேவையில் முன்னேற்றத்திற்கான விசேஷ ஆதாரமாகும்.
ம்.
சுய முன்னேற்றம் குறைவாக இருக்கிறது என்றால் சேவையும் குறைவாக இருக்கும்.
ம். ம்.
எவர் ஒருவருக்கும் வாயால் அறிமுகம் கொடுப்பது மட்டும் சேவை ஆகாது.
ம்.
ஆனால் ஒவ்வொரு செயல் மூலமாக சிறந்த செயல் புரிவதற்கான தூண்டுதல் கொடுப்பது கூட சேவையாகும்.
ம். ம்.
யார் மனம், சொல், செயலில் எப்பொழுதும் சேவையில் மும்முரமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேவை மூலமாக சிறந்த பாக்கியத்தின் அனுபவம் ஏற்படுகிறது.
ம். ம்.
எவ்வளவு சேவை செய்கிறார்களோ அவ்வளவு சுயம் தாங்களும் முன்னேறுகிறார்கள்.
ம். ம்.
தங்களது சிறந்த செயல்கள் மூலமாக சேவை செய்பவர்கள் எப்பொழுதும் பிரத்யட்ச கண்கூடான பலனை அடைந்து கொண்டே இருப்பார்கள்.
ம். ம்.
சுய முன்னேற்றம் மூலமா தான் அந்த சேவையில கூட முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுய முன்னேற்றம் தான் சேவை முன்னேற்றத்திற்கான ஒரு விசேஷமான ஆதாரமா இருக்குது.
ம்.
இப்ப சுய முன்னேற்றம் இல்லை அப்படின்னா சேவையிலையும் முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு சொல்றார்.
ம். ம்.
எல்லாருக்கும் வாயின் மூலமா தந்தையின் அறிமுகம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது மட்டும் சேவை கிடையாது.
ம்.
உங்களுடைய ஒவ்வொரு செயலும் சிறந்த செயலா இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து மற்றவர்களுக்கும் இவங்களை போல நாமளும் செயல் செய்யணும், இவங்களை போல நல்ல கர்மா செய்யணும், நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு ஒரு தூண்டுதல் ஏற்படணும்.
ம்.
அதுதான் நல்ல சேவை அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. செயல் மூலமா உங்களுடைய குணத்தை வெளிப்படுத்தி மற்றவர்களையும் இவங்களை போல நாமளும் குணவானா ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி செயல், நம்ம செய்யக்கூடிய செயல் அவங்களுக்கு ஒரு தூண்டுதலா ஏற்படுத்தணும்.
ம்.
நம்ம ஒரு உதாரணமா இருக்கணும் அடுத்தவங்க முன்னாடி. அந்த மாதிரி ஒரு சேவை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்றார்.
ம்.
யார் மனம், சொல், செயல் மூலமா எப்பவும் அந்த சேவையில மும்முரமா பிஸியாக இருப்பாங்களோ அந்த அவங்களதான் உண்மையான சேவாதாரி அப்படின்னு சொல்ல முடியும். அவங்க சேவையின் பாக்கியத்தை கூட எப்பவும் நல்ல விதத்துல அனுபவம் செய்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றார்.
ம்.
சேவையும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க சேவையில முன்னேற்றம் அடைகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுய முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிரத்யட்ச பலன் கூட அவங்களுக்கு இயல்பாவே அந்த அனுபவம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றார். யார் நல்ல விதத்துல சேவை செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த பிரத்யட்ச பலன், சேவையின் பலன் என்னன்னு சொல்லுவாரு, குசின்னு சொல்லுவார் இல்லையா?
ம். ம்.
கண்கூடான ஒரு பலன் என்னது?
ம்.
சேவை செய்து முடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த சேவையினுடைய பலன் என்ன? குஷி. அந்த குஷியும் கூட எப்பவுமே அனுபவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள தான் உண்மையான சேவாதாரி அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு இருக்காங்க. ஈஸியா சொல்லணும்னா எண்ணத்தின் மூலமா யோக சக்தியை தானம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. வார்த்தைகளின் மூலமா ஞானத்தையே வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. செயல் மூலமா குணத்தையே வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. மனம், சொல், செயல் மூணுலையுமே ஞானம், குணம், சக்தி இது மூணையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களை தான் உண்மையான சேவாதாரி அப்படின்னு சொல்றார். இதுதான் உண்மையிலே சுயமாற்றம். இந்த சுயமாற்றம் யார் அடைஞ்சிருக்காங்களோ அவங்க கண்டிப்பா சேவையிலும் முன்னேற்றம் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்பவுமே குஷியாவே இருப்பாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. Okay sister.
Slogan: தந்தைக்கு சமீபத்தில் வர வேண்டும் என்றால் யோசிப்பது, பேசுவது மற்றும் செய்வது மூன்றையும் சமமானதாக ஆக்குங்கள்.
ம். ம். ம்.
தந்தைக்கு எப்பவும் சமீபமானவரா, அதாவது தந்தைக்கு நெருக்கமா அருகாமையிலேயே இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணம், சொல், செயல் மூணுமே சமநிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமநிலையில இருக்கணும் அப்படின்னா எண்ணம் 100% இருக்கணும்னா வார்த்தையும் 100% இருக்கணும், செயல்பாடுகளும் 100% இருக்கணும். இதுதான் சமநிலை அப்படின்னு சொல்லுவார் பாபா. ஆனா எண்ணம் வைக்கும்போது நீங்க 100% திட சங்கல்பம் வைக்கிறீங்க, நான் அப்படி செஞ்சிருவேன் பாப்பா, இப்படி செஞ்சிருவேன் பாப்பா, நாங்க ஆகியே தீருவோம் பாப்பா, 100% செய்வீங்க. அதே வார்த்தையில வரும்போது எப்படி வந்துடும் அப்படின்னா 70% குறைஞ்சு போயிடும். 100% எண்ணத்துல இருக்குது, வார்த்தையில வரும்போது 70% குறைஞ்சு போயிடுது. அடுத்து செயல்பாடுகள்ல வரும்போது, செயல்ல வரும்போது 30% 40% குறைஞ்சு போயிடுது. இந்த மாதிரி வரிசை கிரமத்துல போயிடக்கூடாது. எண்ணம், சொல், செயல் மூணுமே. எண்ணம் 100% இருக்கணும், வார்த்தையும் 100% இருக்கணும், செயல்பாடுகளும் 100% இருக்கணும். இப்படி இருந்தாதான் அது சமநிலை அப்படின்னு சொல்றார்.
இன்றைய அவ்வக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம். ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
ஒருமுக நிலையின் ஆதாரம் அகநோக்கு தன்மையாகும்.
ம். ம்.
உள்முகமாக இருக்கும்போது சூட்சும சக்திகளின் லீலைகளை அனுபவம் செய்வீர்கள்.
ம்.
ஆத்மீக சக்தியில் இருந்து ஆத்மாக்களை அழைப்பது, ஆத்மாக்களுடன் ஆன்மீக உரையாடல் நிகழ்த்துவது, ஆத்மாக்களின் சம்ஸ்கார சுபாவங்களை பரிவர்த்தனை செய்வது, தந்தையுடன் ஆத்மாக்களின் தொடர்பை இணைக்கச் செய்வது, அப்பேற்பட்ட ஆன்மீக நிலையின் அனுபவம் ஏற்படும்.
ம். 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 அந்த உள்நோக்கு முகமுடையவரா ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த உள்நோக்கு முகமுடையவராக இருந்தீங்க அப்படின்னா அந்த சூட்சும சக்திகள் இருக்குது இல்லையா, அத அனுபவம் செய்வீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அது அந்த ஒருமுக தன்மையின் நிலையின் மூலமா அந்த உள்நோக்கு முகம் இருக்கும். அந்த உள்நோக்கு முகமுடையவரா இருக்கும் காரணத்தினால அந்த சூட்சும சக்திகளின் அனுபவத்தை உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றார்.
ம்.
எந்த மாதிரி அது சூட்சும சக்திகளின் அனுபவம் ஏற்படும் அப்படின்னா, நீங்க ஆத்மீக ஸ்திதியில இருக்கும்போது அந்த ஆத்மாங்கிற உணர்வுலையும் அந்த ஆத்மீக அந்த மனோநிலையிலையும் அந்த ஒருமுக தன்மையில நீங்க இருக்கும்போது, உள்நோக்கு முகமுடையவராகி இருக்கும்போது ஆத்மாக்களை அழைக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஆத்மா ஆத்மாவை அழைக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த ஆத்மாக்களோடு ஆன்மீக உரையாடல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்புறம் அந்த ஆத்மாக்களினுடைய சுபாவ சம்ஸ்காரத்தின் பரிவர்த்தனை அதை கூட உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆத்மாவுடைய சுபாவ சம்ஸ்காரத்தை கூட நம்மளால மாற்ற முடியுமா? அந்த மாதிரி அந்த சூட்சும சக்திகளின் அந்த நிலையின் அனுபவம் ஏற்படும். அந்த ஆத்மாக்களை தந்தையோடு இணைப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்றார். எல்லாமே சூட்சும சக்திகளின் அனுபவமா உங்களுக்கு வெளிப்படையாவே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார்.
ம்.
அந்த அளவுக்கு உங்களுடைய ஆத்ம நிலை இருக்கணும். அந்த ஆத்மீக ஸ்திதியிலையும் உள்நோக்கும் முகமுடையவராகி இருந்தீங்க அப்படின்னா அந்த சூட்சும சக்திகளின் லீலையை உங்களால அனுபவம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆத்மாக்களை அழைக்க முடியும், ஆத்மாக்களோட ஆன்மீக உரையாடல் செய்ய முடியும், அவங்களுடைய சுபாவ சம்ஸ்காரத்தை பரிவர்த்தனை மாற்றம் செய்ய முடியும், தந்தையோடு அவங்களுடைய இணைப்பை ஏற்படுத்த முடியும்.
ம்.
எப்படி இருக்கும்போது நீங்க ஆத்ம உணர்வுலையும் அடுத்தவங்கள ஆமா அவங்களையும் ஆத்ம உணர்வுல பார்க்கும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு சூட்சும சக்திகள் வேலை செய்யும்.
ம். இந்த ஸ்திதியில. ம். ம்.
அதான் அதனுடைய அனுபவத்தை நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you.
ம். Okay brother, thank you.
Om Shanti. Thank you Baba.
Om Shanti. Thank you Baba.
ம்.